கரிசல் குயில் மற்ற பாடகர்களை அவ்வளவு கொண்டாடி அவர் ரசித்தார். ராஜேஸ்வரி அவங்களும் பார்த்தேன் நான். அளவு நிலை உயரும் போது பணிவு வந்தால் உயிர்கள் உன்னை வணங்கும்னு எழுதுவார் கண்ணதாசன். எல்லோரையும் கொண்டாடுவது என்பதுதான் வாழ்க்கையோட ஒரு இன்பம். இசை இன்பத்தின் திசை அதான், வேற என்ன, எல்லாவற்றையும் கொண்டாடுவது. இன்னைக்கு நல்ல தலைப்பு கொடுத்துருந்தார் அருள். அவர் சொன்னார் ஆபோகி ராகம் அப்படின்னு. எனக்கு என்ன ஞாபகம் வந்ததுன்னா, ஸ்ரீதருடைய படத்துக்கு தங்கரதம் தான். ஸ்ரீதருடைய படத்துக்கு அவர் வேற ஒரு பாடகருக்காக தங்கரதம் வந்தது பாட்டுக்கு இசை அமைச்சிட்டார் விஸ்வநாதன். ஆனால் ஸ்ரீதர் எனக்கு பாலமுரளி கிருஷ்ணா தான் வேணும்னு கேட்ட உடனே, இப்போ கூட நீங்கள் யூடியூப்பில் போங்க, அந்த மாமேதைகள் ரெண்டு பேரும் இப்போ இல்லை, பாலமுரளியும் எம்எஸ்வியும் பேசுவதை நீங்கள் தயவுசெய்து இன்றைக்கி ராத்திரி யூடியூப்பில் போட்டு கேளுங்க. எப்பேற்கொத்த ஒரு இசை வள்ளல் அவர் விஸ்வநாதன். தன்னை ப்ரொமோட் பண்ணிக்க தெரியாதவர், யாரும் அவரை ப்ரொமோட் பண்ணலை. ஜெயச்சந்திரன் எல்லா பேட்டியிலும் சொல்லியிருக்கார், எனக்கு மிகப்பெரிய இசை மேதைனா எம்எஸ்வின்னு. அவர் சொல்கிறாரு, பாலமுரளி கிருஷ்ணாவுக்கு நான் இந்த மட்டும் போட முடியாது அப்படின்னு நான் வேற டியூன் போட்டேன். அப்புறம்தான் தெரியும் அது ராகமே எனக்கு தெரியாது, அது ஆபோகி, அது உங்கள் மாஸ்டர் பீஸு, எனக்கு தெரியாது அப்படின்னு குழந்தை மாதிரி பேசுகிறார். அவர் சிரிக்கிறாரு பாலமுரளி. இதை விட்டுருங்க, நீங்கள் எனக்கு வந்து மௌனத்தில் விளையாடும் மனசாட்சியை போட்டீங்களே நூல் வேலையில், அதை மறக்க முடியுமான்னு கேட்குறாரு. இப்போ ஆபோகியில் அந்த பாட்டை இசையமைச்சேங்கிறாரு. இசைக்கவி ரமணன் கிட்ட அப்படி கொண்டு வந்தேங்கிறாரு. இலைகள் அழுத மழை இரவுக்கு குலாம் அலியினுடைய கசல்லேருந்து எடுத்தேங்கிறார். நீங்கள் எல்லாரும் தயவுசெய்து படிக்க வேண்டிய ஒரு சிறுகதை புதுமை பித்தனுடைய சிற்பியின் நரகம். கடவுள் நம்பிக்கை இல்லாத நிரீஸ்வரவாதின்னு எழுதியிருப்பார். பைலார்கஸ் என்கிற கிரேக்க தத்துவ ஞானியிடம் மிகப்பெரிய சிற்பி தான் வடித்த நடராசர் சிலையை கொண்டு போய் காட்டுவான். அங்க ஒரு கிரேக்க அடிமை இருப்பான், முபாங்கோ தீபத்தை ஏற்று காட்டு அப்படின்வான். அந்த நடராசர் காலை விரித்து அவர் நடனம் ஆடுவார். இது எப்படி நீ இந்த பாவங்களை பிடிச்ச என்று பைலார்கஸ் கேட்பான். சிற்பி சொல்லுவார், நான் அந்த அந்த தலை விரித்ததை எங்க பாவம் பிடித்தேன், கையை எங்க பாவம் பிடித்தேன்னு சொல்லுவான். எல்லாம் சரி, அந்த இடை இப்படி துவண்டு இந்த காலை மடக்கி அந்த காலை நீட்டினாயே, எங்கே அந்த பாவத்தை பிடித்தாய் என்றால் அவன் சொல்லுவான், அரசன் ஒரு குற்றம் சாட்டப்பட்ட ஒரு குற்றவாளிக்கு சிரச்சேதம் தண்டனை விதித்தான். அவன் தலை வெட்டுண்டப்பட்ட போது அந்த இடை துடித்ததில் அந்த பாவத்தை பிடித்தேன் என்பான்.
இந்த சிலையை நீ எங்கே கொண்டு போய் வைக்க போறேன்னு கேட்பான் பைலார்கஸ். நான் கோயிலுக்கு கொடுப்பேன், அதாவது ராஜாவுக்குன்னுவான். தலையில அடிச்சுப்பான் பைலார்கஸ். நான் என்ன பண்றது இதை, உன்னை என்ன பண்ணுறதுன்னு கேட்பான். அதுக்கு பிறகு ஒரு காட்சி வரும், மக்கள் கூட்டமாக வருவாங்க, நடசார் நடராஜ சிலைக்கிட்ட வருவாங்க. ஒருத்தர் கண்ணை வச்சு அந்த சி அந்த சிலையை பார்க்க மாட்டாங்க. கண்ணை இறுக மூடிக்கிட்டு மோட்சம் மோட்சம் எனக்கு மோட்சம்வாங்க. திடீர்னு எழுந்து பாரு சிப்பி, அது கனவு, பேய் கனவு. விபூதி எடுத்து பூசிப்பாரு. நல்ல வேளை இன்றைக்கு பைலார்கஸ் உயிரோடு இல்லை, அவன் இருந்தால் அப்படின்னு முடிச்சிருப்பான் நம்ம தலைவன் புதுமை பித்தன். இப்படி சிற்பியின் நரகம் அப்படிங்கிற கதை போது இசையினுடைய பாவங்களை நுட்பங்களை எப்படிலாம் பிடித்தோன்னு எழுதுறாங்க. நான் இசை வாழ்க்கைன்னு ஒரு நூறு வாரம் எழுதிட்டு இருக்கேன். இங்கே மிகப்பெரிய கிரிட்டிக் உட்கார்ந்துருக்காரு, மருத்துவர் பி வி வெங்கட்ராமன். இசையே ஒரு மருந்துனாரு அருள். என் பாடல் இசை நோய் தீர்க்கும் மருந்தாகலாம்னு கண்ணா செய்திருப்பார் இல்லையா? என் பாடல் செய் கேட்கும் விருந்தாகலாம், என் பாடல் நோய் தீர்க்கும் மருந்தாகலாம். அவரு நீ எதுக்கு இசையை கொண்டாடிட்டு இருக்க, இசையோட அரசியல் என்ன, இசை எதுக்காக இருக்கு, இசை யார் கையில் இருக்குன்னா நீ எழுத வேண்டாமான்னு. அதெல்லாம் அந்த இசை வாழ்க்கையில வந்தது. அவர் ஒரு தடவை சொன்னார், ஏன் ராகுல் ஒரு பாட்டு பாடினாரு, இட்டிலியே இட்டிலியே ஏன் இளைத்து போனாயோ அப்படின்னு ஒரு பாட்டு, நீ அதை கேட்டியானார். அடுத்த வாரம் அதை பாட்டும் அதை எழுதணும். எனக்கு இசையை கற்றுக் கொடுத்தது கிருஷ்ணா ஸ்கூல். நான் எட்டாம் வகுப்பு படிக்கிற போது எங்கள் தெருவில் ஒரு சின்ன பள்ளி, அங்கே ஆண்டு விழா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ரெண்டு. அப்போ ஒரு பாட்டு ஒரு பையன் பாடினான், இட்லி தோசை வடை குருமா, சட்டினி பஜ்ஜி ரவை உப்புமா, லட்டல்வா ஜாங்கிரி ஜிலேபி, இந்த ஓட்டலில் இருந்தும் நான் பட்டினி. சர்வர் பாடுறான் அந்த பாட்டை. உணவில் பல வகை பலகாரம், அதிலே இனிப்பு உப்புக்காரம், பொரித்தது அப்பம் பூரி போலே, பட்டா மிராசு தொப்பைகளே, இருக்க இடமில்லா ஏழைகளும் இருக்கிறார் அப்பளம் ஓமப்பொடியாய் அப்படின்னு அந்த பையன் பாடினான். இதான் இசை எடுத்து கொடுத்தது. இப்படிலாம் இருக்கா இசைன்னு சொல்லி. இப்ப இசை இன்பத்தின் திசை என்றால் இந்த அவர் சொன்னார், ரசனைமிக்க உலகத்திற்கு அந்த ரசிகர்களுக்கு கொடுப்பதுதானே இசை அப்படின்னு பாடினார். துன்பம் நேர்கையில் யாழ் எடுத்து நீ எனக்கு இன்பம் சேர்க்க மாட்டாயான்னு பாடினான் பாவேந்தர். அதை நான் சினிமாக்கு எடுத்துக்கிறேன், நாங்கள் வேலைக்கு ஏற்படுத்துக்கு நம்மளால் முடியாதுன்ட்டார் பாவேந்தர் பாரதிதாசன். அங்கே சிதம்பரத்தில் அண்ணாமலை பல்கலைக்கழகத்தில் அவரோடு போட்டு ஒப்பந்தம் போட்டு நாங்கள் கரெக்டாக உங்களுக்கு ஏற்ற ராகத்தில் போடுறோன்னு பிறகுதான் அவர் ஒத்துக்கிட்டார். எனக்கு காசே வேணாம், நீ பாட்டெல்லாம் ஒழிக்கிறீங்கன்னு திட்டினார் அவர். ஏன்னா பாட்டை ராகத்துக்காக வரியை மாற்றிவிட்டாங்க. பாவேந்தருக்கு அது உடன்பாடு இல்லை. அப்படியெல்லாம் வந்திருக்கக்கூடிய விஷயத்தில் இசையுடைய நோக்கம் என்பது இன்பம். இசை இன்பம் என்றால் வாலி ஒரு பாட்டு எழுதினார், ரொம்ப அற்புதமான பாட்டு, இதோ எந்தன் தெய்வம்னு ஒரு பாட்டு பாபு படத்தில். அதில் பல நூல் படித்து நீ அறியும் கல்வி, பொது நலம் நினைத்து நீ வழங்கும் செல்வம், பிறர் உயர்வினிலே உனக்கு இருக்கும் இன்பம், இவை அனைத்திலுமே இருப்பதுதான் தெய்வம். அடுத்தவன் உயர்வில் இன்பம் காண்பது, சமூகத்தின் உயர்வில் இன்பம் காண்பது, அதற்கான இசையை படிப்பது, அதற்கான இசையை படைப்பது, அதற்கான இசையை கொடுப்பது. இசை இன்பத்தின் திசை. நன்றி, வணக்கம்.